வணக்கம். செல்வகுமாரின் மார்ச் மாத வெயில் எப்படி, உங்கள் ஊர் வானிலை எப்படி? 2025 மார்ச் 12 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது காற்று சுழற்சியானது மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிறது. மாலத்தீவிற்கு சற்று வடக்கு புறமாக நீடித்து லட்சத்தீவிற்கு தெற்கு புறமாக நீடித்து கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி சற்று வடக்கு நோக்கி லட்சத்தீவுக்கு சற்று நெருக்கமாக வரும் பொழுது இன்றைக்கு மழைப்பொழிவு மீண்டும் பகலிலே தொடங்கி மாலையில் விடைபெறும். காலை கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் தொடங்கி குறிப்பாக கடலூருக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் தொடங்கி மத்திய மாவட்டங்களில் மதியத்தில் கொஞ்சம் தீவிரமடைந்து மாலையில் கேரள எல்லையோர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் பொழிந்து இன்று மாலையுடன் இந்த சுற்றின் மழைப்பொழிவு விடைபெறும். அதற்கு பிறகு உயரழுத்தம் வங்கக்கடலிலே ஆக்கிரமிக்கும். உயரழுத்த காற்று விழுப்புரம், புதுச்சேரி இந்த மாவட்டங்களுக்கு வடக்கே வலுவாக நுழையும். கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் லேசாக உயரழுத்த காற்று நுழையும். வளிமண்டல சுழற்சி அடுத்தது 17ஆம் தேதி வங்கக்கடலிலே இலங்கைக்கு நெருக்கமாக வர இருக்கிறது. தெற்கே இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டிலே நகர இருக்கிறது. இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக மாத இறுதி வரைக்கும் வளிமண்டல சுழற்சி நிலநடுக்கோட்டிலே பயணிக்க இருக்கிறது. இதனிடையே இன்று மழை ஓய்ந்த பிறகு உயரழுத்தம் முதலிலே ஆக்கிரமிக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே மீண்டும் வெப்பம் உயரும். அதாவது வடகடலோரம் கொஞ்சம் வெப்பம் கூடும். ஆனால் தென்கடலோரம், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பெரிதாக வெப்பம் உயர வாய்ப்பில்லை. காரணம், தற்பொழுது மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு சென்றக்கூடிய இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து லட்சத்தீவுக்கு மிக நெருக்கமாக அமைந்து கொண்டு கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டே இருக்கும். இதனால் உடனடியாக இன்று மழைப்பொழிவு விலகினாலும் வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு தென் மாவட்டங்களில் கிழக்கு காற்று நுழைந்து இதமான வெப்பநிலையையும் அவ்வப்பொழுது குழப்ப வானிலையையும் கொடுக்கும்.
அவ்வப்பொழுது குழப்ப வானிலையையும் கொடுக்கும். அதாவது இப்பொழுது மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நகர்ந்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி இன்றைக்கு ஒரு நாள் மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தென் மாவட்டங்களுக்கு கொடுத்துவிட்டு நாளை லட்சத்தீவிற்கு தெற்கு புறமாக அமைந்து கொண்டும் கிழக்கு காற்றை ஈர்த்து மேகமூட்டத்தை மட்டும் வெயில் வந்ததும் உருவாக்கும். தென் மாவட்டங்களுக்கு தூறல் இருக்கலாம். ஆனால் பெருமழை வாய்ப்பு என்பது இன்றுடன் தென் மாவட்டங்களுக்கு நிறைவடைந்துவிடும். நாளையிலிருந்து ஒரு 2-3 நாட்களுக்கு குழப்ப வானிலை, மேகமூட்ட வானிலை அவ்வப்பொழுது ஏற்படுமே தவிர இதமான வெப்பநிலையுடன் மேகம் சூழும் அவ்வப்பொழுது. இதுதான் தென் மாவட்ட வானிலை. மத்திய மாவட்டங்கள் கரூர் மற்றும் ஈரோடு மற்றும் நாமக்கல், சேலம் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் வெப்பம் உயர்ந்தாலும் 100 டிகிரியை தொடாது, 100 டிகிரியை தாண்டாது. 100 டிகிரியை ஒட்டி 37 டிகிரி செல்சியஸ், அதாவது 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட் என்ற அளவில் வெப்பம் உயரும். 36 டிகிரி அல்லது 37 டிகிரி, 38 டிகிரி தொடும் முன் 36.8 இப்படி என்ற அளவில் வெப்பம் இருக்கும். ஒருவேளை 15ஆம் தேதி 38ஐ தொட்டாலும் 100 டிகிரியை தொடும். அதற்கு மேல் மேல் தாண்டுவதற்கு வாய்ப்பில்லை. அதுவே வாய்ப்பு குறைவு தான். ஆக 100 டிகிரியை தாண்டுவதற்கு வாய்ப்பு ஈரோட்டுக்கும் கரூருக்கும் இப்பொழுதைக்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் மழை இன்றுடன் விலகி இதமான வெப்பநிலை 36-37 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் இருக்கும். 96.8 அல்லது 98.6 இந்த வெப்பநிலையை கொடுத்து கொண்டிருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு கிழக்கு காற்று லேசாக வரும் என்பதனால இதமான வெப்பநிலை தொடரும். பெரிய அளவிலே வெயில் இருக்காது. ஆனால் மழை விலகி எப்பொழுதாவது மேகம் கருக்குமே தவிர மழைக்கு வாய்ப்பு இல்லை. 17ஆம் தேதி, 16ஆம் தேதியே சொல்லலாம். 16ஆம் தேதி அடுத்த காற்று சுழற்சி 15ஆம் தேதி இலங்கைக்கும், 16ஆம் தேதி தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கிழக்கு காற்றையும் ஏற்றும், உயரழுத்த காற்றை கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்கள்லையும் ஏற்றும். ஆக கடலூர் மயிலாடுதுறை மாவட்டங்களில் 2 காற்று நுழையும். இருந்தாலும் மழை மேகங்கள் உருவாகுமே தவிர மழை வாய்ப்பில்லை. ஆனால் டெல்டா மாவட்டங்கள் அதற்கு தெற்கே, டெல்டாவுக்கும் தெற்கேயும் தென் மாவட்டங்களுக்கும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வடக்கே சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி மற்றும் கடலூர் இந்த மாவட்டங்களும் இந்த மாவட்டங்களுக்கு தெற்கேயும் மேகமூட்டம் உருவாக வாய்ப்பு இருக்குது 16ஆம் தேதிக்கு மேலே.
ஆனால் கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி வடக்கு, நாமக்கல், சேலம், ஈரோட்டில் மேகமூட்டங்கள் தூறலை கொடுக்கலாம். டெல்டா மற்றும் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் திண்டுக்கல், கரூர் போன்ற திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களுக்கு நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். தெற்கே போக போக அது மிதமான மழைப்பொழிவாக மாறி தென்கோடி மாவட்டங்களில் மிதமானது முதல் மிதமான மழைப்பொழிவு பரவலாக கிடைக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் தென் மாவட்டங்கள், தேனி, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மழைப்பொழிவை 16, 17, 18, 19, 20 தேதிகளில் கொடுக்கும். அப்பொழுது மத்திய மாவட்டங்கள் டெல்டாவிற்கு மேற்கே இருக்கக்கூடிய திருச்சி, கரூர் போன்ற மாவட்டங்களுக்கு மேகமூட்டங்கள் உருவாகும். பெரும்பாலும் மேகமூட்டம் வெயிலுக்கு பின் உருவாகும். மாலையில் இடிமழை மேகங்கள் உருவாகும். பெரிதாக மழை வாய்ப்பில்லை. ஆனால் மிரட்டும் வானிலையாக இருக்கும் என்று சொல்லலாம். ஆனால் கடலூருக்கு வடக்கே வெயில் இருக்கும், மழை வாய்ப்பில்லை. ஆனால் வெயிலும் 100 டிகிரியை தாண்டாது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் அதே போல் திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி பகுதிக்கும் 100 டிகிரியை தொட்டு மழை வெப்பம் கொடுக்கும். ஆனால் 100 டிகிரியை தாண்டும் வெப்பம் தெற்கு ஆந்திர பிரதேசத்தில் இருக்கும். ஹைதராபாத்திற்கும் வேலூருக்கும் இடைப்பட்ட அந்த ஆந்திர பிரதேச பகுதியில் கடும் வெப்பம் 42 டிகிரி வரைக்கும் போகும் செல்சியஸில். அதாவது 108 டிகிரி வரைக்கும் கூட போகும் அடுத்த வாரத்தில். அதாவது வரக்கூடிய 17, 18, 19, 20 தேதிகளில் மாத இறுதி நாட்களில் ஆந்திர பிரதேசம் அனல். காரணம், உயரழுத்தம் ஆக்கிரமித்து கொண்டு காற்று சுழற்சியும் ஏறவிடாமல் உயரழுத்தம் இரவிலே குளிரையும் பகலிலே அனலையும் கொடுக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கு. தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரத்திற்கு இதமான வெப்பம் 100 டிகிரிக்குள் இருக்கும். கடலூருக்கு தெற்கே மிரட்டும் வானிலை, டெல்டாவிற்கு தூறல் வானிலை, தெற்கே போக நனைக்கும் வானிலை, லேசான மிதமான மழைப்பொழிவு வானிலை மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களுக்கு மாத இறுதி வரை இப்படித்தான் இருக்கும் என்பதுதான் நம்முடைய ஆய்வறிக்கையின் தொகுப்பு. 22ஆம் தேதி வாக்கிலே ஒரு காற்று சுழற்சி வந்து அது மழைப்பொழிவை கொஞ்சம் கொடுக்கலாம். அதோட நகர்வு தீவிரத்தன்மை ஆய்வில் இருக்கிறது. தொடர்ந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். மார்ச் 22, 23 காற்று சுழற்சி அது வரும். அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி என்பது ஒரு சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக வந்து நல்ல மழைப்பொழிவை தரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் 22, 23ஆம் தேதி வாக்கில். ஆக ஒட்டுமொத்த மார்ச் வானிலையை பார்க்கும் பொழுது பெரிதாக வெப்பம் இருக்காது. குளிர்சாதன அறையில் இருந்தவர்களுக்கு மட்டுமே பெரிதாக வெப்பம் தெரியும். வெயிலையில் பழகாதவர்களுக்கு மட்டுமே வெயில் அதிகமாக தெரியும். ஆனால் வெயிலை பொறுத்த வரைக்கும் ஆந்திர எல்லையோரத்தில் மட்டுமே 100 டிகிரி தாண்டும். ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு 100 டிகிரி தொடுமே தவிர தெற்கே வர வர பெரிய அளவில் வெயில் இருக்காது. ஆனால் புழுக்கம் இருக்கும், வியர்வை இருக்கும், அனல் இருக்காது. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நீண்டகால அறிக்கை ஏப்ரல் மே அறிக்கையும் அடுத்த இதனோடு இணைத்து சமர்ப்பிக்க இருக்கிறேன். பார்த்து பயன்பெறுக. நன்றி.